நேற்று ஒரு துயரமான நாள். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத் விமான விபத்து. இந்த விபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 242 பேரோட போன விமானம் 241 பேர், ஒருவர் தவிர எல்லாரும் அனைவரும் வந்து அந்த விபத்தில் இறந்து விட்டார்கள் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விபத்து வந்து சரியாக வந்து நேற்று பிற்பகல் 1:38 இருந்துச்சு. கிளம்பி 2 நிமிடங்கள்லேயே அந்த விமானம் வந்து அருகில் இருக்கக்கூடிய மெஹானி நகர் குடியிருப்பில் வந்து விழுந்திருக்கு. அங்கே வந்து ஒரு மருத்துவமனை ஹாஸ்டல்ஸ் இருக்குது. அந்த ஹாஸ்டல் மேலேயே விழுந்திருக்கு. அதில் வந்து கிட்டத்தட்ட 10 மருத்துவ மாணவர்கள் வந்து இறந்திருக்காங்க. இந்த விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் குஜராத் முதல்வர் விஜய் ரூபானி அவரும் அந்த விமானத்தில் பயணம் செய்திருக்கார். அவரும் இறந்து விட்டார் என்று துக்ககரமான செய்தி. இந்த விபத்துக்கான காரணம் வந்து முதல் நிலையை வந்து தகவல் பார்த்தீங்கன்னா வந்து போதிய உயரம் இல்லைன்றது, சரியான உயரத்துக்கு பறக்கலைன்னு ஒன்று. ரெண்டாவது வந்து இன்ஜின் கோளாறு அல்லது பறவைகள் மோதி இருக்கலாம் ஒரு சந்தேகம் இருக்குது. ரெண்டாவது இப்போ வந்து பிளாக் பாக்ஸ் அந்த கருப்பெட்டி இப்போ மீட்கப்பட்டிருக்கு. பின்னாடி வந்து அது ஆய்வுக்குட்பட்டு அது தகவல் பின்னாடி வரலாம். இது தொடர்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பல்வேறு அமைச்சர்கள் வந்து மத்திய அமைச்சர்கள் நேரடியில் சென்றிருக்காங்க. அமித்ஷா போயிருக்கார், இப்போ பிரதமர் மோடி சென்றிருக்காங்க. சென்று அந்த இடத்த வந்து ஆய்வு செய்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான விசாரணைகள் முடக்கிவிடப்படுகிறது. பல்வேறு உலகளாவிய தலைவர்கள் வந்து இந்த விமான விபத்துக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கார்கள். இந்த செய்தி என்பார்.
உண்மையிலேயே இது ஒரு மிக துயரமான செய்தி. நாட்டிற்கே ஒரு துயரமான நாள் என்று கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட
ஒரு 41 பேர்.
241 பேர் இதில் வந்து இறந்திருக்கிறார்கள். ஒருவர் மட்டும்தான் அதில் வந்து உயிருடன் வந்திருக்கிறார் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இது உண்மையிலே ரொம்ப மோசமான ஒரு நாளாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் விபத்து ஒரு துயரமான சம்பவம் அப்படின்னு பார்க்கிற அதே நேரத்தில் இந்த விபத்திற்கான காரணங்கள் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல ஏவியேஷன் எக்ஸ்பர்ட், அதாவது சோசியல் மீடியாவில் பல வீடியோக்கள் நான் வருவதை நான் ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்து முடிந்த உடனேயே வெகு வேகமாக இன்னைக்கு வந்து மத்திய அரசும் சரி அந்த மாநில அரசும் சரி இணைந்து வந்து இதற்கான மீட்பு பணியாக இருந்தாலும் சரி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதிலும் வெகு வேகமாக முடுக்கிவிட்டு பணிகளை செய்து வருகிறார்கள் துரிதமாக. அதை நாம் பார்க்க முடிகிறது. பிரதமர் மோடியும் இன்றைக்கு வந்து அந்த இடத்தை முழுக்க ஆய்வு செய்திருக்கிறார். நேற்று சம்பவம் நடந்த உடனேயே அமித்ஷா அந்த இடத்திற்கு வந்து எல்லாத்தையும் பார்த்திருக்கிறார் என்பதையெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட விபத்துக்கள் கூட, இந்த மாதிரியான துயரமான சம்பவங்களில் கூட நம்ம நாட்டில் பண்ணக்கூடிய அரசியல்களை பார்க்கும் பொழுது மிக வேதனையாக இருக்கிறது. விபத்திற்கான காரணம் என்ன என்பது இன்னும் பின்வரும் நாட்களில் அவங்க கண்டறிவாங்க. இப்பொழுதைக்கு அவங்க சொல்லியிருக்கிறது ஃப்ரைமா ஃபேசியில வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், விமானத்திற்கு அதாவது என்ஜினுக்கு போக வேண்டிய ஃபியூயல் வந்து சரியான அளவு போகவில்லை, அதில் ஏற்பட்ட ஒரு கோளாறு தான் விபத்திற்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு இப்பொழுதைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஏன்னா ஓட்டியிருக்கக்கூடிய பைலட்டும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட் தான் கூடவும் ஓட்டியிருக்கிறார்கள் அப்படின்னும் கூறப்படுகிறது. ஸோ இது என்ன காரணம் என்று இன்னைக்கு வந்து இதுக்கெல்லாம் ஆராய்ச்சி, அந்த பிளாக் பாக்ஸ் எல்லாம் வச்சு இனி வரும் காலங்களில் அதுக்கான விசாரணை என்பது வருமா இருக்கலாம். ஆனால் இந்த விசாரணை என்று வரும்பொழுது சில விஷயங்களை இந்த விசாரணையில் சேர்த்து பார்க்க வேண்டும் என்பது நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால், இது போன்ற ஏர்லைன், அதாவது ஏர் இண்டியா விமானத்தில் பயணிகள் பறக்கக்கூடாது, பயணிகள் செல்ல வேண்டாம், அதில் விபத்து ஏற்படும், இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் யாரும் அதில் செல்ல வேண்டாம் என்று காலிஸ்தான் பிரிவினைவாதி ஏற்கனவே பனூன் இதற்கான ஒரு அறிக்கையை வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்ததை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் வெளிப்படையாக ஏர் இண்டியா விமானங்கள் என்று குறிப்பிட்டு நம்ம பேசியதை நம்ம பார்க்கிறோம். இது ஒன்று. அடுத்ததாக நாம் இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, ISISனுடைய அச்சுறுத்தல். அப்போ அந்த ISISனுடைய மேகசின் தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இது போல விமானங்களை தாக்குதலுக்கு உள்ளாக்குவது, ரயில் பெட்டிகளை ரயில் விபத்து ஏற்படுத்துவது, அல்லது கோவில்களில் வந்து இந்த மாதிரி குண்டு வைப்பது, மக்கள் கூடக்கூடிய இடங்களில் வந்து குண்டுகளை வைக்க வேண்டும், இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஏற்கனவே அது சம்மந்தமாக இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய ரயில் சாபோடேஜஸ் நம்ம நாட்டில் இப்போ நடந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. இந்த மேகசினில் இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சாபோட்டேஜ் நடந்துகிட்டே இருக்குது. இதை நம்ம ஸ்ரீ டிவியில் தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறோம். ஒரு ஒரு ட்ரெயின் சாபோட்டேஜ் பொழுதும் நம்ம இதை பார்க்குறோம். அடிக்கடி வந்து தண்டவாளத்தில் ஸ்க்ரூ கழட்டப்படுகிறது, கம்பி வைக்கிறது, கல் வைக்கிறது, இது எல்லாமே அதனுடைய ஒரு அங்கமாக தான் பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு முயற்சியை வந்து செய்து செய்து பார்த்து அது என்னைக்கு அதை வந்து வெற்றியடை செய்ய வைக்க போகிறது அப்படின்னு ஏதோ ஒரு பிளான் இருக்குன்னு தான் தோணுது. நாடு முழுக்கும் எல்லா இடங்கள்லையும் இது நடந்து கொண்டிருக்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தொடர்ந்து நம்ம வார்ன் பண்ணிட்டு இருக்கோம். ஈவன் இந்த கும்பமேளால கூட சில சபோடேஜஸ் நடக்கிறதுக்கான விஷயங்கள் நடந்தது. ஆனால் அவைகள் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகாமல் தடுக்கப்பட்டன என்பதையும் நம்ம பார்க்கிறோம், முறியடிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம்.
தடுக்கப்பட்டது கேட்டால் முறியடிக்கப்பட்டது.
அப்போ அந்த ஒரு அடிப்படையிலையும் இந்த விமான விபத்தினை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த கோணத்திலும் விசாரணை என்பது தொடங்கணும். முதல்ல நான் சொன்னது பன்னூனுடைய அந்த எச்சரிக்கை, அடுத்து ISISனுடைய இந்த ஒரு கேம்பைன். அடுத்தது மூணாவது விஷயமாக இதில் நாம் பார்க்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் வந்து நடந்த விஷயங்கள், ஆப்ரேஷன் செந்தூருக்கு அப்புறம் துருக்கியினுடைய போக்குக்கு அப்புறம் அந்த டர்க்கிஷ் ஏர்லைன்ஸினுடைய அந்த கிரவுண்ட் கிளியரன்சஸ், அந்த கார்கோ கிரவுண்ட் கிளியரன்சஸ் வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப மோசமான சில விஷயங்கள் அன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டது. ரொம்ப அபாயகரமான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஈவன் அதனுடைய கார்கோவில் ப்ராப்பர் செக் இல்லாமல், ப்ராப்பர் ப்ரோட்டோகால்ஸ் இல்லாமல் வெடி பொருட்கள் அதில் வந்து எடுத்து செல்லப்பட்டன அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் திடீரென்று டிஜிசிஏ வந்து இதை ஆய்வு பண்ணும்பொழுது அவங்களுக்கு கிடைச்ச செய்திகளையும் பார்க்கிறோம். ஸோ அதையும் நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தருணத்தில் நம்ம இப்போ இருக்கிறோம். அதனால் விசாரணை என்பது ரொம்ப ஆழமாக இதனுடைய எல்லா கோணத்திலையும், ஏன்னா இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க பிரைமா பேசியில் இதுதான் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கல் ஃபெயிலியர், அந்த டெக்னிக்கல் ஃபெயிலியர் வருவதற்கான காரணம் என்ன? அது மேனுவலாக ஏற்படுத்தப்பட்டதா இல்லை இயற்கையாகவே அது நடந்ததா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்டறிய வேண்டிய ஒரு அவசியம் இங்கே இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இதில் பார்க்கும்போது இதை வைத்து செய்யக்கூடிய அரசியல்கள், நான் எதேச்சியாக வந்து சில சேனல்கள் இது குறித்த செய்திகளை பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது ஒரு வீடியோ ஒன்று, ஏதோ ஒரு சேனலில் ஒரு வீடியோ வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் ஒரு பைலட்டை வச்சு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, என்ன மாதிரி இருக்கலாம் அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. அதற்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்கும் பொழுது ரொம்ப மிகவும் மனவேதனை அடைந்தேன். என்ன அப்படின்னு சொன்னா, அந்த தப்பி வந்தார் இல்ல, ஒரே ஒரு நபர் தப்பி வந்திருக்கார்ல, அந்த தப்பி வந்த நபர் RSS காரராக இருப்பார். அப்ப அதனாலதான் அவர் வந்து அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே. இது போன்ற அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு கூட இந்த விமானம் வந்து இன்னைக்கு விழுந்து இந்த விபத்துக்குள்ளான உடனேயே மீட்பு பணிக்கு முதல் ஓடி வந்தது RSS அமைப்பு தான். அவர்களோட களத்திலிருந்து இந்த மீட்பு பணியில் அங்க இருக்கக்கூடிய மாநில மத்திய அந்த காவல்துறை, ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் அவங்களோட வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா மெசேஜ் எப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு இருக்கணும்னு பாருங்க. அதுக்கு அடுத்ததாக சில மெசேஜில் வந்து இந்த விமானத்துல வந்து விஜய் ரூபானிக்கு பதிலாக மோடி, அமித்ஷாலாம் போயிருந்திருக்கலாம் அப்படின்னா என்ன மனநிலையில இவங்க இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்கள் எல்லாம் போடுகிறார்கள். அப்ப ஸ்டாலினை பத்தி ஏதோ ஒரு கமெண்ட் யாரோ போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஓடி சென்று கைது செய்யக்கூடிய இந்த அரசு இந்த மாதிரியான மனநிலையில போடக்கூடியவர்களை ஏன் கைது செய்வதில்லை? இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், இவர்களை பத்தி இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு கமெண்ட் நீங்க போடணும் அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்க வேண்டும் என்று பாருங்கள். அதை தவிர சில ஹேண்டில்ஸ்ல இந்த செய்திக்கு கீழே நிறைய துலுக்கன்ஸ் வந்து எல்லாருமே இந்த ஸ்மைலி, சிரிக்கக்கூடிய அந்த ஸ்மைலி பொம்மைகளை போடுவதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ உண்மையிலேயே அந்த அரக்கத்தனம் யாரிடம் இருக்கிறது? இந்த கொடூரத்தனம் யாரிடம் இருக்கிறது? நம்ம இப்ப ஏதோ ஒரு இடத்துல சபடேஜ், இப்போ மெக்கால ஒரு சபடேஜ், ஹஜ் யாத்திரை போகும்போது இருக்கக்கூடிய சபடேஜ் ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அதை பார்த்து இப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்களா? அப்படி பார்த்தால் பாகிஸ்தான்ல வந்து தினம் வந்து சியா சுன்னி சண்டையில ஒருத்தர் ஒருத்தர் சுட்டு சாயிறாங்களே, மசூதிக்குள்ள குண்டு வச்சு சந்துட்டு இருக்காங்களே, அதுக்கெல்லாம் கொண்டு இந்தியர்கள் இந்த மாதிரி தான் ஸ்மைல், இந்துக்கள் இந்த மாதிரி தான் ஸ்மைலிஸ் போட்டுட்டு இருக்காங்களா?
அப்ப எவ்வளோ கொடூரமான மனநிலையில இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். இதெல்லாம் தான் அரசியல் என்று நான் சொல்லுகிறேன். உடனே சுப்பிரமணியம் சாமி அவர்கள் வந்து மோடி அவர்கள் ரிசைன் பண்ணணும். இதெல்லாமே அரசியலாக்கப்படக்கூடிய விஷயங்கள் தானே. இப்போ அடுத்ததாக ஏர் இந்தியாவை பற்றி உடனே அதாவது ஒரு இந்திய நிறுவனத்தை பற்றி ஏதாவது இந்திய நிறுவனத்தினுடைய இது உண்மையிலேயே ஒரு மோசமான ஒரு சம்பவம் தான். இது ஒருவேளை டெக்னிக்கல் ஃபெயிலியராக இருந்து ஒருவேளை இந்த கம்பெனி உண்மையிலேயே இந்த செக்ஸ் அண்ட் இதெல்லாம் கரெக்டாக பண்ணலை அப்படின்னு சொன்னால் அது கண்டிக்கத்தக்கது தான். நான் அதை வந்து எக்காரணம் கொண்டு மறுக்கல. ஏன்னா இன்னைக்கு விலை மதிக்க முடியாத 240 உயிர்கள் இதில் பலியாகி இருக்கு அப்படிங்கும் பொழுது அதை நம்ம வந்து கண்டிச்சு தான் ஆகணும், அதை நம்ம பண்ணணும். ஆனால் என்ன இன்னைக்கு மனநிலையில செயல்படுறாங்கன்னு பாருங்க. இப்போ இந்த ஏர் இண்டியா ஏர்லைன்ஸ் வந்து அதில் வந்து ஏசி வேலை செய்யலை. அதாவது ஏசி வேலை செய்யாததுக்கும் இன்னைக்கு என்ஜின் வேலை செய்யாமல் கீழே விழுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இதுல ஏதாவது லிங்க் பண்ண முடியுதா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஏர்போர்ட்ல வந்து பிளேன் வந்து வெயிட்டிங் டைம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வெயிட்டிங் டைம்ல பல ஏர்போர்ட்ல வந்து அந்த டயத்துல வந்து ஏசி ஆன் பண்ணாம இருக்கிறதுங்கிறது இது எல்லா ஏர்லைன்ஸ்லுமே, நான் சொல்றது வந்து ஃபாரின் ஏர்லைன்ஸ்ல கூட இந்த நிலைமை சகஜம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா மெயின் பவர் அந்த ஆக்சிலரி பவர் ஸ்டார்ட் பண்ணும்போது வரக்கூடிய பவர்ல இருந்து வரும்பொழுது பவர் கன்சம்ஷன் அவங்களுக்கு சீப், இல்லைன்னா பவர் கன்சம்ஷன் உடைய காஸ்ட் ப்ரைஸ்க்காக நிறைய பேர் பண்றக்கூடியது எல்லா ஏர்லைன்ஸ்லையும் சகஜமாக. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் எடுத்து ஒரு வீடியோவாக போட்டு இன்னைக்கு இதுக்கும் எந்த சம்பட்டேஜுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை அதோட போடுறாங்க. இன்னைக்கு இந்த ஏர் இண்டியாவை வந்து டாடா வாங்கி இன்னைக்கு எவ்வளவோ அந்த ஏர்லைன்ஸை வந்து இன்னைக்கு வந்து முன்னாடி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் அதில் மாறுதல் பண்ணி நல்லா கொண்டு வந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்கே இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச உடனே கூட உடனடியாக 1 கோடி ரூபாய் இழப்பீடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு டாடா நிறுவனம். உடனடியாக மன்னிப்பு கேட்டு 1 கோடி ரூபாய் இன்னைக்கு அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு வேண்டுமென்றே வந்து ஏதாவது ஒரு குறைய சொல்லணும். இப்போ என்னைக்கோ நடந்ததெல்லாம் ஏதோ 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏர் இண்டியாவில் ஒரு ஃப்ளைட்டில் போனேன், அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, அப்போ இந்த மாதிரி மோசமாக ட்ரீட் பண்ணாங்கங்கிறத எல்லாத்தையும் இன்னைக்கு அதில் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்த தேசபக்தவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க இந்த ஏர்லைன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ்ல நான் போனேன், அங்கேயே எவ்வளோ கேவலமாக தான் நான் நடத்தினா அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போ இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ என்ன அப்படின்னா ஒரு இந்தியன் கம்பெனி இன்னைக்கு வளருவதை வந்து சகித்து கொள்ள முடியாது. அதே நேரத்தில் வெளிநாட்டு கம்பெனியில எதுவுமே கண்டுக்கல அப்படின்னாலும் அவங்களே அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு போக்கு. அப்போ இதை எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு வேதனைக்குரியதாக இது தொடர்ந்து வந்து எல்லா கம்பெனிக்கும் இதே கதையை தான் இவங்க அம்பானி, அதானி எல்லா கம்பெனிக்கும் எந்த ஒரு கார்பரேட்டாக இருந்தாலும் கார்பரேட் இல்லாமல் இன்னைக்கு கிடையாது. ஆனால் இதே கார்பரேட்டை வச்சு தான் இவங்களும் பிழைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கார்பரேட்டு அப்படின்னு வரும்பொழுது அவங்கள வந்து குற்றம் சொல்லுது. இது இந்தியாவில் வந்து இது ஒரு காமன் ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நம்மால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
இதுக்கு என்ன காரணம் என்று நமக்கு தெரியாது. ஆனா அதற்குள்ளாகவே இந்த விபத்திற்கும் மற்றதுக்கும் சம்பந்தமில்லாம விஷயங்களை கொண்டு வந்து இப்ப இதை குற்றம் சாட்டுவது என்பது இது மோசமான விஷயம். ஆனா அதே நேரத்துல இந்தியாவும் கூட இந்த இன்னைக்கு விபத்துக்குள்ளான இந்த ஏர்லைனை வந்து டோட்டலாக கிரவுண்டிங் பண்றதுக்கு கூட யோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேபி அதுவும் நடந்தாலும் நடக்கும். ஏன்னா இந்த விபத்து நடந்த பிறகு இனிமேலும் இதை தொடர வேண்டுமா இந்த விமானத்தை அப்படிங்கக்கூடிய ஒரு இதுவும் வந்திருக்கிறது. அதையும் இன்னைக்கு செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த விமான விபத்து என்பது துயரகரமான சம்பவம் தான். ஆனால் இதனுடைய விசாரணை என்பது ஆழமான விசாரணையாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த கண்ணோட்டங்களையும் அதில் வந்து சேர்த்து இதில் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.